இது வரைக்கும் கவனமாக கேட்கலினாலும் பரவாயில்ல, இனிமேலாவது கவனமாக கேளுங்கிறார் மெய்கண்டார். பெறுவதற்குரிய சாதனத்தை உணர்த்துதல் இந்நூற்பாவின் கருத்தாகும். என்ன கருத்து அப்படி? இப்போ முதல்ல இந்த சூத்திரம் என்ன சொல்லுன்னு தெரியணுமில்ல, பாருங்க. தம்முதல், தம்முதல் ரெண்டாவது வரிகளுக்கு சூத்திரத்தில் தம்முதல், அதுக்கு என்ன உரை எழுதிருக்கு பாருங்க. பக்குவம் வரும் வரையில், நாம் எப்போ பக்குவம் ஆகிறோமோ அப்போ வரைக்கும். தம்முதல் அப்படின்னு பக்குவம் வரும் வரையில் உயிருக்குயிராய் மறைந்து நின்று அறிவித்து வந்த முதல்வன். நீங்கள் சொன்னால் கேட்டுக்குவீங்க அப்படிங்கிற நிலைமை வர வரைக்கும் வெளியே வரமாட்டான், உள்ளே உட்காந்துக்குவான். எங்கே? நம்ம நெஞ்சுக்குள்ளேயே உட்காந்துக்குவான். ஏப்பா ஏங்க அவர் எவ்வளோ நல்ல அன்பர், நல்ல பக்தியாக இருக்கிறாரு, நீங்கள் போய் அவர் கொஞ்சம் தீட்சை கொடுத்து மந்திரம் சொல்லாமே அப்படின்னா அவருக்கு தெரியும். ஏன்? அந்த பக்குவம் வந்து விட்டால் ஒரு நிமிடம் தாமதமாக வரமாட்டான், ஒரு நிமிடம் முன்னாடி வரமாட்டான். இதாங்க சிவத்தின் கருணை, மறந்துடக்கூடாது. என்னுடைய உயிர் பக்குவம் ஆகிவிட்டால் நான் தீட்சை வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு இருந்தால் கூட குடுமி பிடிச்சி வந்து உட்கார வச்சு வாங்க வச்சிடும். யார்? நான் வாங்கக்கூடாதுன்னு தாங்க இருந்தேன். என் பாலா போன என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் எடுத்து போட உட்காந்து வாங்கடான்னு வந்து கூட்டு உட்கார வச்சுட்டான். ஏ நானே வாங்குறேன் நீ வாடா அப்படின்னு உட்கார வச்சுட்டான். என்னன்னே தெரியா போய் வாங்கினேன். அப்படி சிலருக்கு அனுபவம் நிகழ்ந்திருக்கும். சில பேர்த்துக்கு எல்லாரும் வாங்குறாங்க, நாம் வாங்கலைன்னா ஒரு மாதிரி ஆகிப்போம். ஏன் நம்ம கூட்டத்தில் எல்லாரும் வாங்கிட்டாங்க, தீட்சை வாங்கிட்டாங்க, நம்ம வாங்கலைன்னா நீ வாங்கலையா நீ வாங்கலையான்றாங்க, என்னமோ கொலை செஞ்ச மாதிரி. சரி போ வாங்கிக்கலாம் போ, அதை பண்ணா தானே தெரிய போகுது, வெளியே போகும்போது அப்படின்னு பூசிட்டு போயிட்டா போகுது அப்படின்னு. இது சாமியை ஏமாத்தலைங்க, நம்மளையே ஏமாத்திக்கிறது. ஞானம் உங்களை நோக்கி வருவதற்கு நீங்களே தாமதப்படுத்து வாய்தா வாங்குற மாதிரி. நீங்கள் இதுதான் ஞானம் பெறுவதற்கான நேர் பாதை, குறுக்கு வழி இல்லைங்க, நேர் பாதை, ஒரே வழி. அதை மறந்துடக்கூடாது. அதான் தம்முதல் பக்குவப்படாதவரை உயிருக்கு உயிராய் உள்நின்று மறைந்து நின்ற சிவம் என்ன பண்ணுச்சு? தவத்தினில். எப்படி சேர்த்துறாரு பாருங்க, தம்முதல் தவத்தினில். செய்யுளுக்கு நேராக பொருள் செய்யல பார்த்தீங்களா? தம்முதல் தவத்தினில். என்ன தவத்தினில் அப்படி பாருங்க, உயிர் முற்பிறப்புகளில் செய்த சரியை கிரியை யோகம் ஆகிய தவத்தின் மிகுதியினால். தவத்தினால் இல்லை, தவத்தின் மிகுதியினால். மோட்டர் போட்டோம், தண்ணி வரைஞ்சி ஃபுல்லாயிடுச்சு, வலிஞ்சு கொட்டுது, அப்போ தான் வருவாருங்க. அது மாதிரி நம்மகிட்ட தவம் செய்யணும். இப்போ தான் செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், செஞ்சிகிட்டு இருக்கிறோன்னா வரமாட்டார். அது அப்படியே செஞ்சு செஞ்சு ஃபுல்லாகி கொட்டணும், வெளியில் வந்துடுவார் அவர்.
மிகுதியினால், தவத்தினால் அல்ல, தவத்தின் மிகுதியினால். அந்த சொல்ல எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாருங்க. தவத்தின் மிகுதியினால் எப்படி வருவார்? குருவுமாய். அப்படியே உரை பாருங்க. பக்குவம் வந்தபோது, இப்போ குரு வந்துட்டார் இல்லையா, எனவே பக்குவம் வந்தபோது. நீங்கள் நினைக்கலாம், நானும் உபதேசம் வாங்கிட்டேன், எனக்கெல்லாம் ஒரு பக்குவம் வந்த மாதிரியே தெரியலீங்களே அப்படின்னு தோணலாம். காது கொடுத்து கேட்குற அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு, அவ்வளோதான். நேற்று அது கூட இல்லை, வா போங்க உங்களுக்கு வேறு வேலை என்ன, இதெல்லாம் நானாக கேட்க மாட்டேன் அப்படின்னு போனால இன்னைக்கு என்னமோ சொல்கிறாராம், கேட்க சரி காதில் தானே கேட்கணும், கேட்டுட்டா போதும் சொல்லுங்கள். இப்போ என்ன பக்குவம் வந்திருக்குது? காதில் வாங்குகிற பக்குவம் வந்திருக்கு. அப்படித்தான் இனி அந்த வாங்கினது உள்ளே போய் ஏன் அதை கொஞ்சம் அப்படியே நினச்சி நம சிவாய் நம சிவாய் அப்படின்னு அப்படியே விரும்பி கணிச்சிட்டே வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் நடக்கும். அது வேண்டாம் வெறுப்பாக பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? மெல்ல நடக்கும். இப்போ மருந்தை, இந்த மருந்து என்னை காப்பாற்றிரும், இந்த மருந்து என்னை காப்பாற்றிரும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டுன்னு சீக்கிரம் குணமாயிடும். இந்த டாக்டர் வேறு இதை வேறு எழுதி கொடுத்துக்கிறாரு, இதெல்லாம் காப்பாற்றுமா? என்னத்தை பண்ணு, ஆஸ்பத்திரி போனால் இப்படித்தானுங்க போட்டு குத்து கணக்காக அள்ளி கொடுத்துட்றாங்க, இதை எதை சாப்பிட்றது இப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பா. இதை காப்பாற்றுமா தெரியலிங்க, என்னத்தை பண்ணுறது, நாம் வலிக்குன்னு போயிருக்கிற கொடுத்துருக்கிற சாப்பிட்டு தொலைப்போம் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டிங்கன்னா மெல்ல குணமாகும். ரெண்டுக்கு வேறுபாடு நீங்கள் பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஒரு நோய்க்கான மருந்தை இது காப்பாற்றும் என்று கருதி சாப்பிடுங்க, சீக்கிரம் குணமாகும். நீங்கள் அது காப்பாற்றுமா அப்படின்னு நினச்சி சாப்பிட்டு பாருங்க, தாமதமாகும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை மருந்து அதிகாரத்தை சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. அதில் சொல்லியிருக்கிறாரு, நோய் தீர்க்கக்கூடிய காரணிகள் 4. முதல்ல நோயாளி, அவன் முதல்ல என்ன பண்ணணும்? நாம் இந்த நோயிலிருந்து தப்பிச்சிருவோம் நம்பணும் முதல்ல. அதுக்கப்புறம் மருந்து ரெண்டாவது, மூணாவது அதை ஊட்டுகிற செவிலித்தாய், நாலாவது மருத்துவன், இந்த நோய்க்கு இதுதான் மருந்து. இப்படி இதெல்லாம் சேர்ந்தா தான் நீ குணமாய் வெளியே வர முடியும். நீ நம்பிக்கையோடு இருப்ப. செவிலித்தாயாக இருக்கிற நர்ஸு இப்படித்தானுங்க, போன வாரம் ஒருத்தர் வந்தார், அவர் சாப்பிட்டாருங்க, புஷ்குன்னு போயிட்டாருங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. ஐயோ இந்த டாக்டர் நம்மளையும் முடிச்சிடுவார் போல தானே இருக்குது, ஏன் நர்ஸை கூட மாத்திர அதே நர்ஸு வந்து சொல்லுது அப்படின்னா பக்கு பக்குன்னு சாப்பிடுவோம். அப்போ உயிர் காப்பாற்றப்படுவா என்ன? அதே நர்ஸு கொடுக்கும்போது, ஐயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை விட மோசமாக போன வாரம் ஒருத்தர் இங்கே இருந்தார், மருந்து டாக்டர் கொடுத்து நல்லா போய் வீட்டுக்கு போயிட்டாருங்க, நீங்கள் சாப்பிடுங்க நல்லாயிரும் அப்படின்னு அந்த செவிலித்தாய் சொன்னான்னா தைரியம் வந்துடும். கொஞ்சம் உசுரை பிடிச்சிட்டு சாப்பிட்டலாம் போல் இருக்குதே. இதாங்க நீங்கள் நினைக்கிறீங்க, அதில் என்னங்க இருக்குது? அதில் தான் இருக்குது மருந்து.
இது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. வேற யாராவது சொல்கிறாங்கன்னா ஒதுக்கி வச்சிடலாம். மருந்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கிறது, மருந்தை உட்கொள்பவனுடைய நம்பிக்கை ஒன்று இருக்கிறது, அதை ஊட்டுகிற செவிலி தாய்க்கு ஒரு பங்கு இருக்குது. அப்புறம்தான் மருத்துவனுக்கான பங்கு. அப்போ ஒரு மருந்து 100% வேலை செய்யுமா? செய்யாது. ஏன்? மருந்து 25% தான் வேலை செய்யும். மீதி 75% 3 பேர்த்துட்டு இருக்குது. டாக்டர்கிட்ட இருக்குது, செவிலி தாயிட்டு இருக்குது, நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் காப்பாற்றப்படுமா மாட்டோமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். எனவே தம்முதல் குருவுமாய் தவத்தினில், தவம் காரணமாக சொல்ல பாருங்க. தவு எப்படி சரியை கிரி யோகம் ஆற்றட மிகுதியினால் எப்படி குருவாய் பக்குவம் வந்த போது குருவடிவாக எழுந்தருளி வந்து என்ன பண்ணுவார்? தீக்கை செய்து, மறந்துடவே கூடாது, தீக்கை செய்து மெய்ஞானத்தை உணர்த்துவான். இப்போ தாங்க ஞானம் வரும். எப்போ? உபதேசத்தை முத முத காதில் வாங்கினா தான் ஞானத்தை நோக்கி முதல் படிக்கட்டு எடுத்து வச்சிருக்கன்னு அர்த்தம். நீங்கள் அதை விட்டு போட்டு நான்லாம் யார் தெரியுமில்ல, நான்லாம் ஐஏஎஸ்க்கே படிச்சிருக்கிறேன், நான் அதுக்கு படிச்சிருக்கிறேன். இந்த ஞானம் வேறங்க, இறைவனை அடைகிற ஞானம் என்பது வேறு. இறைவனை அடைகிற ஞானம் குருநாதரால் தான் வரும். உலகியல் ஞானம் புத்தகத்தை படித்தா வரும், பார்த்தா வரும், கேட்டால் வரும். அதெல்லாம் பட்டு அறிவது, கேட்டு அறிவது, படிச்சறிவது, அந்த ஞானம் வேறு. இந்த ஞானம் அங்கே கதைக்கு உதவாது. குருநாதன் கொடுக்கிற உபதேசம்தான் அந்த ஞானத்தை கொடுக்கும். சும்மா இல்லைங்க. அதனால தான் தவம் இல்லாமல் வாய்க்க மாட்டாரியா, தவம் இல்லாமல் வாய்க்க மாட்டார். அந்த குரு பரம்பரைக்குன்னு சில கதைகள், வரலாறு கதையில் வரலாறுகள் இருக்கின்றன. அதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணாக்கனுக்கு குரு கிடைப்பதில் எத்தனை பாடு இருந்திருக்கு. நமக்கு சும்மா கிடைச்சதுனால தெரியல, நாம் போகிற போக்கில் கிடைச்சதில்ல, அதனால நமக்கு என்ன அது என்னமோ குருநாதர்னு சொன்னாங்க, நானும் போய் வாங்கிக்கிட்டனுங்க அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த அந்த உபதேசத்தை பெறுவதற்கு எத்துணை எத்துணை ஞானிகள் படாத பாடு பட்டிருக்கான்னு வரலாற்றை படிச்சிங்கன்னா தெரியும். சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். குமரகுருபர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 5 வயசு வரைக்கும் அவர் பேசலை, ஊமையாக இருந்தார். முருகனை வேண்டி பிறந்த குழந்தை அவர். பெற்றோர்கள் பார்த்தாங்க. 5 வருஷத்தில் ஏற்பட்ட மன போராட்டத்தின் காரணமாக ஒரு முடிவுக்கு வந்து திருச்செந்தூரில் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டார்.
உன்னை வேண்டி பிறந்த குழந்தை இப்படி ஊமையவா கொடுப்ப எனக்கு, நீயே வச்சுக்க அவன் விட்டுட்டு போயிட்டான். அவர் அங்கே இருக்கார். முருகன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தான். அப்படி கொடுத்த போது பாடியது தான் கந்தர் கலிவெண்பான். எடுத்த உடனே பாடினது கந்தர் கலிவெண்பா. முருகன் காட்சி கொடுத்தார். அவர் கேட்குறார், எனக்கு குரு வேண்டும். சொன்னார், நீ அப்படியே ஊர்கள் தோறும் போ, உன் வார்த்தை யார் முன்னாடி பேச முடியாமல் தடைபடுகிறதோ அவரே உன்னுடைய குருநாதன் சொல்லிட்டார். அவர் திருச்செந்தூரில் கந்தர் கலிவெண்பா பாடிட்டு இன்னும் பல பாடல் பாடிட்டு மதுரைக்கு வந்தார். மீனாட்சி அம்மை மேலே மீனாட்சி கலிவெண்பா பாடினார். மன்னிக்கணும், மீனாட்சியினுடைய பிள்ளைத்தமிழ் பாடினார். அந்த பாட்டை பாடின என்ன நடந்துச்சு தெரியுங்களா? மீனாட்சி அம்மை ஓடி வந்து முத்து மாலை எடுத்து குமரூருக்கு போட்டு முத்தம் கொடுத்துட்டு போனாலுங்க. முத்தம் தருக வருக வருகவேனார். அந்த அம்மா இறங்கி வந்தா முத்தம் கொடுத்தா முத்து மாலை கொடுத்துட்டு போனாலுங்க. அப்படின்னா ஒரு பாட்டுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு நினச்சி பாருங்க. அவ்வளவு பாடல் பாடியவருக்கு யார் இல்லை, குரு இல்லை. ஏக்கத்தோடு வரார். அப்படியே அடுத்த கோயில், அடுத்த கோயில், அடுத்த கோயில், கோயில் கோலாக போகிறார், பாட்டாக பாடிட்டு வர்றார். அப்படி வரும்போது தான் ஒரு முறை அப்படியே மயிலாடுதுறை பக்கத்தில் தருமபுரம் என்கிற ஆதீனத்துக்கு வர்றார். அங்கே மாசிலாமணி தேசிகர் அப்படின்னு ஒருத்தர் அப்போ குரு பீடத்தில் இருக்கிறார். இவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க, இவர் நல்ல ஒரு பாட்டெல்லாம் பாடுறாரு, சாமி மேலையெல்லாம் பாட்டு பாடுறாருன்னு இவரை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர் பீடத்தில் இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் இவரை பார்த்தார். ஓ, பாட்டெல்லாம் பாடுவீங்களோ, என்ன பாட்டெல்லாம் பாடிருக்கீங்க? இந்த மாதிரி முருகப்பெருமான் மீது ஒரு பாட்டு இருக்குது, அம்மை மீது பாட்டு, அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. கூட கூட்டி போனோம், அவர் சொல்கிறாரோ இல்லையோ கூட இருக்கவங்கெல்லாம் சொல்லியிருப்பான், முத்து மாலையே மீனாட்சி போட்டாளுங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எல்லாம் கேட்டுகிட்டே வந்தார் அவர். சரி, பெரிய புராணத்தில் 5 பேர் அறிவும் கண்களே கொள்ளன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டினுடைய அனுபவ பொருளை சொல்லும்னார். பெரிய புராண பாட்டுங்க. 5 பேர் அறிவும் கண்களே கொள்ள, சுந்தரமூர்த்தி சாமி நடராசரை பார்க்கும்போது பாடின பாட்டு. சொல்ல தொடங்கினார் பாருங்க, வார்த்தை தடுமாறிடுச்சு, சொல்ல முடியல, நீட்டி விழுந்துட்டார். குருநாதா அவனை விழுந்து அழுது அப்புறமேல அவர் எடுத்து அவருக்கு உபதேசம் கொடுத்தார். பிறகு கொஞ்ச நாள் அங்கே தருமபுரத்தில் இருந்தார். அப்புறம் இறைவன் ஆணையின் வண்ணமாக பல பணிகளை செய்வதற்காக காசி வரைக்கும் போனார். தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு போய் முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்த அந்த காசி நகரத்தில் இவர் பாட்டு பாடி, அது எப்படி பாடினார் தெரியுமா உங்களுக்கு?
முதல் தடவை போகும்போது அவன் மதிக்கலை அந்த மன்னன். ஏன்? அவன் சிம்மாசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இவரை பரிகாசம் பண்ணான். அடுத்த நாள் சிங்கத்து மேலே போய் உட்கார்ந்தார். நீ சிம்ம ஆசனத்தான் உட்காருவ, நான் சிங்கத்திலே உட்கார்ந்து உட்கார்ந்தார். அது மட்டும் இல்லை, அவனுடைய மொழியில் பேசினார். இவர் இது வரைக்கும் தமிழ் தெரிஞ்ச புலவர் அவன் மொழியில் பேசினார். அவர் பாடி தான் சகலகலாவல்லி மாலை. அப்போ தான் அவன் அந்த கருடன் பறக்கிற வரைக்கும் உனக்கு கொடுத்துறேன்னு கொடுத்துட்டான். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காசியில் பல இடம் குமரகுருவுக்குரியது. ஆனால் ஒரே ஒரு மடம் இருக்குது, காசி திருமடம் ஒரு மடம் இருக்குது. அதன் பிறகு அவருக்கு குருநாதர் மீது ஏக்கம். ஏன்? ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அவரை பார்க்க. சட்டம் சொல்லுச்சு என்னென்னு, ஆண்டுக்கு ஒரு முறையேனும் குருநாதனை பார்க்கணும்னு சட்டம் சொல்லுது. அதனால் அங்கேருந்து இன்னைக்கு மாதிரி ட்ரெயின் ஃப்ளைட்டாக இருக்குது, உடனே புறப்பட்டு வர்றதுக்கு சிரமப்பட்டு வந்து சேர்ந்தார். குருநாதர் போய் வணங்கினார். சாமி திருவடிக்கு விண்ணப்பம் என்னன்னார். இல்லை, உங்களை அவ்வப்போது பார்க்கணும், எனவே பக்கத்தில் ஒரு மடம் அமைத்து அவ்வப்போது தங்களை தரிசிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும்னு கேட்டார். சரி, அவ்வளோதான். நீங்கள் இந்த பெரிய பெரிய இடத்துலலாம் வந்து வள வள கொல கொலலாம் பேசிக்க மாட்டாங்க. ஆகட்டும், சரி, ஆசீர்வாதம் முடிஞ்சு போச்சு. நேராக வந்தார். வந்ததான் திருப்பனந்தாள் ஆதீனம் என்று மடத்தமைச்சர். இன்றைக்கி அது ஆதீனம்னு போட மாட்டாங்க, தம்பிரான் அப்படின்னு காசிவாசி அப்படின்னு எழுதுவாங்க. அது தனி மடம். ஆனால் தன்னை தனி மடம்னு சொல்ல மாட்டார். திருப்பனந்தாள் மடம் என்பது தருமபுர ஆதீனத்துக்கு கிளை மடம், சிசிய மடம். இப்போ இருக்கிற அந்த சன்னிதானம் இருக்கிறாரே, இங்கே இருந்தவர், இங்கே துறவியாக இருந்தவர். அதுவும் எப்படி தெரியுங்களா? இதுதான் வியப்பு. இப்போ இருக்கிறார் ஒரு குருமகா சன்னிதானம் எங்கே? காசி திருமடத்தில். அவருக்கு கீழே இருந்தார் இவர், தம்பிரானாக, இளையவராக தம்பிரானாக கீழே இருந்தார். திருவருள் பாருங்க, அவர் அங்கே வர வச்சிருச்சு. ஏதோ ஒரு காரணம் பற்றி, அதுக்குள்ள சட்ட சிக்கல், நாம் போக வேண்டியதில்லை. அங்கே போனார், அங்கே பணி செய்துட்டு இருந்தார். அந்த 26வது குருமகா சன்னிதானம் திருவடி அடைஞ்சிட்டார். இவர் போய் அந்த சீட்டில் உட்காந்தாச்சு. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், இவர் காசி திருமடத்தில் இருக்கும்போது அவருக்கு மேலே ஒரு தம்பிரான் இருந்தார், காசிவாசி. அந்த காசிவாசி என்கிற அந்த மடத்தினுடைய சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது தருமபுர மடத்துக்கு கட்டுப்பட்டது, வணக்கம் செலுத்துகிற இடம். தனக்கு குருநாதர், ஆனாலும் இப்போ சீட்டில் உட்கார்ந்ததுனால இவர் அவரை வணங்கணுங்க. நினச்சி பாருங்க, உங்கள்கிட்ட பியூனாக இருந்தவன் போய் சிஎம்மா உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் ஐயா வணக்கம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? வேறு வழி இல்லை. சீட்டுக்கு தர மதிப்பு அது, அவருக்கு தர மதிப்பு இல்லை. இதெல்லாம் சமய வரலாறுகள். சும்மா இல்லைங்க. ஞானம் குரு எளிமையாக கிடைச்சிடாது. அதுக்கு ஒரு தவம் இருக்கணும், அது ஒரு புண்ணியத்தை கொஞ்சம் சம்பாரித்து வச்சுருக்கணும். அது ஏற்கனவே பண்ணி இன்னைக்கு பண்ணி வச்சா வராது, இன்னைக்கு பண்ணி வச்சா நாளைக்கு வரும்.
நேற்று பண்ணி வச்சிருக்கிறோம், அதனால் இன்னைக்கு குரு கிடைச்சிருக்கிறார். இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. நாம் என்ன பேசிகிட்டு இருப்போம் தெரியுங்களா? குருவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, போய சாமி கும்பிட்ற குரு எதுக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு கடந்து வரும்போது படாத பாடு. அதில் தப்பிச்சு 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 வரணும். அதனால் அருவரத்தொருவன் அவனையில் வந்து குருவரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே. தம்பி, அதை இகழ்ந்து பேசாத, தப்பு, பாவம், பேசாதன்ட்டார் மணிவாசகர் பெருமான். அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, இகழாதே அறிவுறுத்துறார். குரு வேண்டியதில்லைன்னு சொல்லாத. நம்மளை ஏதாவது ஒரு நம்ம பையனோ யாரோ சொன்னால், ஏண்டா இப்படி பேசுகிற, ஏண்டா இப்படி பேசுகிற, டேய் பேசாதரா நீ, ஏன் வலிக்குது பேசாதரான்னு சொல்லணும். வேற என்ன பண்ண முடியும்? சண்டை போட்டு தடுக்க முடியல, அவன் பேசுகிறான், கேட்டுக்கிட்டு என்ன பண்ணுவான், டேய் இப்படிலாம் பேசாதரா. இந்த மாதிரி மாணிக்க வாசனை பார்த்து, டேய் இப்படிலாம் பேசாதப்பா, இப்படிலாம் பேசாத, குரு வேண்டான்னா பேசாதப்பா, இகழாதே. இப்படி இந்த நூற்பாவுக்குள்ள அனுபவத்துக்குரியது கொட்டி கிடக்குதுங்க. நம்ம என்ன, அதான் நான் தொடங்கும் போதே சொன்னேன், நம்ம அறிவில் எவ்வளோ வாங்கி கொள்ள முடியும்னு தெரியாது, அது கொட்டி கிடக்குது. நமக்கு எவ்வளவு வாய்க்குமோ அந்த வகையில் சொன்னார், தம்முதல் குருவுமாய். சரி, இப்போ குரு வந்துட்டார். எப்படி? பக்குவம் வந்தபோது குருவடிவாக எழுந்தருளி வந்து என்ன பண்ணார்? தீக்கை செய்து மெய்ஞானத்தை உணர்த்துவார். சரி, அப்படி என்னங்க உணர்த்துவார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இதுதான் ஞானம். உணர்த்துவது எது? ஐம்புல வேடரின், அப்படியே அதுக்கு உரை பாருங்க. மன்னன் மகனாகிய நீ, மன்னன் மகனாகிய நீ ஐம்பொறிகளாகிய வேடருடன் சேர்ந்து. வேடர்கள் யாரு? கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய், இந்த 5 பேரும் வேடர்கள். நாம் யார்? ராசா வீட்டு மகன். நாம் யார்? ராசா வீட்டு மகன். நம்ம ராசா யார்? ராசாதி ராசர் அங்கே இருக்கிறார் மேலே, கைலாய வாசன், கைலாயத்தில் இருக்கிற பெருமான், அவருடைய மகன் நாம. இந்த 5 பேர் கூட்டணி சேர்ந்து என்ன பண்ணிட்டோம்? ஆட்சி நடத்த விட்டு போட்டு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். சொல்கிறார் பாருங்க, ஐம்புல வேடரின் மன்னன் மகனாகிய நீ ஐம்பொறிகளாகிய வேடருடன் சேர்ந்து வளர்ந்து அயர்ந்தனை, வளர்ந்து அயர்ந்தனை, பழகி வளர்ந்ததனால் உண்மை இயல்பினை மறந்தாய். பழகியதுனால மறந்துட்டோம். யாரு கூட பழகுறதுனால? வேடரோட பழகுறதுனால ராசாவை மறந்துட்டோம். நம்ம நிலைமை பாருங்க.